நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய RC Book வந்து தொலைஞ்சு போயிடுச்சா? பேப்பர் வடிவில் இருக்கிறதா? பேன் கார்டு தொலைஞ்சு போச்சா? டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போச்சா? அல்லது ஆதார் கார்டு தொலைஞ்சு போச்சா? ரேஷன் கார்டு வச்சு ஆதார் எடுத்துருங்க. இப்போ உங்களுடைய RC Book தொலைஞ்சு போயிடுச்சுன்னா வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய RC Book வந்து நம்ம எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் எந்த கவலைப்பட தேவை கிடையாது. அதே போல் பேப்பர் வடிவில் கார்டாகவும் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி உங்களுக்கு RC Book வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த மாதிரி தான் RC Book. இப்போ டிஜிட்டல் கார்டு பேப்பர் வடிவில் இருந்தாங்க சரிங்க, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB எந்த வண்டியாக இருந்தாலும் வந்து நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து RC Book எடுத்துக்கலாம். அதே போல் driving licence number, date of birth இருந்தால் போதுங்க, எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரும். கண்டிப்பாக இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வண்டி நம்பர் மட்டும் இருந்தாலே போதும், வித்தவுட் ஓடிபிங்க. ஓகேங்களா? ஓடிபி இல்லாமல் ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய RC Book வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.